ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் நம்ம தொடர்ந்து குரு சுக்கிரன் ஜோதிட டிவில ஆங்கில மாதம் கொடுக்கிறோம், கிரக பயிற்சி கொடுக்கிறோம், தமிழ் மாத பலன் கொடுக்கிறோம். இதுல முக்கியமான பலன் ஆனி மாத பலன். ஏன்னா இது உபய மாதம் சொல்லுவாங்க இந்த மாசத்தை. சூரியனும் குருவும் இணையக்கூடிய மாசம் தாங்க இந்த ஆனி மாசம். இதான் இந்த மாசத்துடைய விசேஷமே நம்பர் 1. பொதுவா பாருங்க, அந்த ஆனி மாசத்துல இந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்றது, வீடு பார்க்காட்சி இதெல்லாம் இந்த மாசத்துல பண்ண மாட்டாங்க. ஒன்லி திருமணம் மட்டும்தான் அந்த ஆனி மாசத்துல பண்ணுவாங்க. ஏன்னா இந்த மாசத்துல வாஸ்து நாள் கிடையாது. ஃபுல்லாவே திருமணத்துக்கு உகந்த மாதம். திருமண விஷயத்தை பாத்தீங்கன்னா ஆனி மாசம் 2ஆம் தேதி சூப்பர் முகூர்த்தம், தேய்பிறை முகூர்த்தம், அதுக்கப்புறம் எல்லாமே வளர்புறை முகூர்த்தம் வருது. 13ஆம் தேதி ஒரு முகூர்த்தம், 18ஆம் தேதி ஒரு முகூர்த்தம், 23ஆம் தேதி முகூர்த்தம், 29ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்தம், 30ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்தம், அதே மாதிரி 32ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு. இதான் முகூர்த்தம். மொத்தத்துக்கு 6 1 7 முகூர்த்தம் இருக்கு இந்த மாசத்துல. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். பொதுவா பாருங்க, இந்த ஆனி மாசங்கிறது பொதுவா இந்த டாக்குமெண்ட், வழக்கு, எழுத்து கடிதம், இந்த பிரச்சனை, இது எல்லாமே சரியாகக்கூடிய மாசம் இந்த ஆனி மாசம். அப்படிப்பட்ட ஆனி மாசம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜ்யத்தை கொடுக்க போறா, அதுக்கான பதிவு தான் குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு திருக்கணித முறைப்படி நிறைய பேர் எனக்கு ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எதுலையுமே சரி ரொம்ப தன்மானத்தோட இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த சிம்ம ராசி தான். தன்மானம், தன்னம்பிக்கையான குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி சிம்மம். சிம்மம் குடும்பத்து மேல இவங்கள மாதிரி யாரும் அக்கறை எடுத்துக்க முடியாது. தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிப்பாங்க. என்ன கொஞ்சம் நேர்மை குணம் ரொம்ப இருக்கும். இதுதான் இவங்கள்ட்ட உள்ள வீக்னஸ். பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க, ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க, யாருக்கும் அடி பணிச்சு போக மாட்டாங்க, எந்த வேலையும் சொல்லிக் கொடுக்க தேவையில்ல, பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் எல்லாமே சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்குங்க. ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி அவங்கள்ட்ட இருக்குது.
அடாவடியே பேச மாட்டாங்க. அன்புக்கு அடிபணிஞ்சா அன்புக்கு அடிமை, நீ பெரிய ஆள்னா நான் உனக்கு மேல பெரிய ஆள்னு சொல்லி அந்த பவரை காட்டக்கூடிய பயங்கரமான ஒரு நீதி நேர்மையான குணம் அதிகமா இருக்கும். பொய் சொல்லவே மாட்டாங்க. திறமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இதுதான் சிம்மம். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆனி மாத பலன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? தயவு செய்து இது ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல திசா புத்தியை பார்த்துக்கிட்டு தான் பலன் எடுக்கணும். உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசா வருது, இந்த புத்தி வருது. ஏதோ சொல்லுவாங்க, நீங்க 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், 1ஆம் பாதம். இவங்களுக்கு பாருங்க சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இத்தனை வயசுல இது நடக்கும். எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை வச்சு, பிறப்பு ஜாதகத்தை வச்சு சொல்லுவாங்க. இத்தனை வயசுக்கு அப்புறம் நீ இப்படி இருப்ப, இதுல போனா நல்லா இருப்ப, அதை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம என்ன சொல்லுவோம், எல்லா வீடியோவும் சொல்றதுதான், ஒரு பொது பலன் எடுங்க. இப்ப ஒண்ணும் கிடையாது, தசாபுத்தி கரெக்டா இருந்து இந்த ஆனி மாசத்தை மேட்ச் பண்ணீங்கன்னா கரெக்டா துல்லியமா உங்களுக்கு கரெக்டா வரும். ஒரு சில பேருக்கு ஆப்போசிட்டா வரும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுக்கும். ஏன்னா நீங்க சொல்றீங்க சிம்ம ராசிக்காரன், நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கும், அதாங்க உங்களுக்கு கால் பண்றேன். தயவு செய்து தசாபுத்தி எடுத்து பார்த்துக்கிட்டு எடுக்கிறது சிறப்பு. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனா கொடுக்குறோம். கிரகமைப்பு பார்க்கும்போது பாருங்க, உங்க ராசிலேயே பாருங்க, செவ்வாயும் கேதும் இணைஞ்சிருக்கு. செவ்வாய் கேது இப்ப வந்துட்டாரு, செவ்வாய் உங்க ராசிக்கு வந்துட்டாரு. ஸ்ட்ரைட்டா 7ஆம் இடத்துல ராகு பகவான் நிக்கிறாரு கும்பத்துல. அடுத்து 8ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் மீன ராசியில. 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். 11ஆம் இடத்துல சூரியனும் குருவும் லாபத்துல சூரியன் குரு. 12ஆம் பாவத்துல புதன் பகவான். இந்த சுக்கிர பகவான் வாரம் எப்ப வர்றாருன்னா ஆனி மாசம் கரெக்டா 15ஆம் தேதி, தமிழ் மாசம் ஆனி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் 10ஆம் இடத்துல சுக்கிரன் கேந்திர யோகத்துல நம்பர் 1. அடுத்து பாருங்க, 12ஆம் பாவத்துல 8ஆம் தேதிக்கு அப்புறம் ஆனி மாசம் 8ஆம் தேதிக்கு புதன் 12ஆம் பாவத்துக்கு வர்றாரு. உங்களுக்கு பாருங்க, 11ஆம் இடத்துல லாபத்துல உங்களுடைய ராசி அதிபதியும் சூரியனும் குருவும் இணைஞ்சிருந்தா நல்லதா கெட்டதா? ரெண்டு கிரகமுமே ரொம்ப நட்பான கிரகம், ரெண்டு கிரகமே நல்ல கிரகம், கெட்ட கிரகம் கிடையாது. அப்ப நிறைய நல்ல விஷயத்த மட்டும்தான் எதுக்கு சொல்லணும், சிம்மத்துக்கு சொல்லணும். கெட்ட விஷயத்த ஆனி மாசத்துல அறவே வைக்க கூடாது, இது நடக்காது அப்படிங்கிற வார்த்தை தான் சொல்லணும். இருந்தாலுமே என்ன இங்க என்ன பிரச்சனைனா, சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார். இதான் ஒரு விஷயம், அவ்வளவுதான். 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. 8ல சனி இருக்கலாமா இருக்கணும், அஷ்டம சனி இவங்களுக்கு போய்கிட்டு இருக்கு. இதானே ஒரு குழப்பத்திலே இருக்கிறாங்க எல்லாருமே. இந்த அஷ்டம சனி அஷ்டம சனி சிம்ம ராசிக்காரங்க எடுத்தாவே சனி பகவானை பத்தி தான் புராணமே ஓடும்.
என்னங்க சனி பகவானு இதுக்கு முன்னாடி கொடுத்தாரு, இப்ப 8ஆம் இடத்துல போய் நிக்கிறாரு, நல்லதை செய்வாரா கெட்டதை செய்வாரா? ஆனா சனியால பாதிக்கப்பட்ட கேட்டா திறமையா சொல்லுவாங்க, ஆமாங்க இருந்துச்சுங்க, கூட்டாளிட்ட பிரச்சனை, ஒரு கூட்டாளியோட சரியா இல்லை, திருமண வரன் பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு நான் கல்யாணம் நடக்கல, இதெல்லாம் சொல்லுவாங்க. சனி பகவான் சரியில்லாதெல்லாம் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. பழக்க வழக்கத்துல பிரச்சனை இருந்துச்சு, ஒரு போட்டி போராட்டமா நான் என் லைஃப போயிட்டு இருக்கு, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரை வாங்கி போட்டேன், வெளிநாடு போக முடியல, வெளியூர் போக முடியல, நண்பர்கள்ட்ட தடை இருக்கு, கடன் பிரச்சனை, எனக்கு ஒரு பொருளாதார பிரச்சனை, ரொம்ப இந்த 2.5 வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டேன். கேளுங்களே சிம்மத்துக்கிட்ட. உடம்பு ஆரோக்கியத்துல ஒரு மந்தமான தன்மை. ஏன்னா நேரா 7ஆம் இடத்துல இருந்து அவர் ராசியை பார்க்கும்போது கண்டிப்பா உடல் உபாதையை கொண்டு கொடுத்துருப்பாரு. ஒண்ணு பொருளாதார வருமானம் தடை பண்ணியிருப்பாரு, இல்ல உடல் உபாதையை கொடுத்துருப்பாரு. கணவனும் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தத்தை கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. வேலை கிடைக்க விடாம நிறைய பேருக்கு தடை பண்ணியிருப்பாரு. இதெல்லாம் கேட்டா சொல்லுவாங்க, ஆமாங்க இருந்துச்சுங்க, கடன் இருக்கு, பகை இருக்கு, எதிரி இருக்கு, ரொம்ப அதிக தலைக்கு மேல நான் கடன் வாங்கி போயிட்டேன், எனக்கு என்னன்னே தெரியல, ஒரு டென்ஷனாவே நான் இருக்கிறேன். இதுதான் இங்க விஷயமா இருக்கும். அதே மாதிரி வீட்டுல, இடத்துல, பூமியில, வண்டியில, வாகனத்துல நிறைய செலவை பார்த்தது யார்? நீங்க தாங்க. என்ன குடும்பம் குடும்பம் தானே வாழ்றீங்க, இதானே உங்க வாழ்க்கை, இதானே சிம்மம். இனிமே பாருங்க, 11ஆம் இடத்த சூரியன் குரு இருக்கனால கோச்சார கிரகம் எல்லாமே நல்லா இருக்கு, எந்த கிரகமும் கெட்டு போல, சனியை தவிர, சனி பகவானை தவிர எல்லா கிரகமும் ராஜயோகத்துல இருக்குது. அப்ப நல்ல ராஜயோகத்தை நீங்க பார்க்கணுங்கிறது விதியில இருக்குது. நீங்க கரெக்டா மூவ் பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பா நீங்க மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை பார்ப்பீங்க. உங்க லைஃப்ல எதிர்பாராத அளவுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் உங்களுக்கு உண்டு. லைஃப்ல என்னங்க லைஃப்ல ராஜயோகம் வரும்? இப்ப முதல் பலனே பாருங்களேன், படிப்பு கல்வியில பயங்கரமா இருக்கும். இப்ப ஒண்ணும் இல்லை, படிப்பு கல்விக்காண்டி ஒரு விஷயம் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கல்வியில நல்ல பேர் எடுக்குமா, எனக்கு படிப்பு கல்வி வருமா, ரொம்ப தடையா இருந்துச்சு, இப்ப வருமானம்னா இப்ப கண்டிப்பா அந்த ஆனி மாசத்துல நிறைய பேருக்கு பெற்றோருக்கு நல்ல பேர் எடுப்பாங்க. கல்வி ஸ்தானத்தை சொல்றேங்க, சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இந்த லாப பிரச்சனை, கடன் பிரச்சனை நிறைய இருந்துச்சு. ஏன்னா அவனுக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த சிம்மம் தான். பொருளாதார வருமானம் நிறைய கடன் பிரச்சனையை இப்ப கொஞ்சம் பேஸ் பண்ணி இந்த கடன் தீர்ந்து நல்ல நிம்மதியா இருப்பீங்க. அதான் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் நிம்மதி கிடைக்கணும்ல, அந்த நிம்மதியை இப்ப கொடுப்பார் சூரிய பகவான். சூரியனும் குரும் 11ல இருக்கும்போது உங்களுக்கு பாருங்க எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும், அப்பாவுடைய சொத்தோ இல்ல அம்மாவுடைய சொத்தோ எந்த சொத்தா இருந்தாலும் சரி, அந்த வழக்கு சரியாகி உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய முதல் பலன் யாருக்குன்னா சிம்மத்துக்கு தாங்க. எப்படிப்பட்ட சொத்தா இருக்கட்டும், அந்த சொத்துல வில்லங்க சரியாகி இப்ப வீடோ இடமோ பூமியோ காசு பணம் கிடைக்கலாம். இது சிம்மத்துக்கு நம்ம எழுதியே கொடுக்கலாம். நேரம் பர்ஃபெக்டா இருக்கு. இப்ப வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, நான் வீடு கட்ட போறேன், இந்த இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும்னு சொல்லி வெயிட் பண்றீங்க பாத்தீங்களா, அவங்களாம் அந்த பணம் இப்ப கிடைக்கும். ஏன்னா லாபத்துல சூரியன் குரு, வேற ஒண்ணுமே கிடையாது. ஏதோ அரசாங்கம் மூலம் நல்ல காரியம் வரப்போகுது, அது மட்டும் கன்ஃபார்ம். அது அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க எக்ஸாம்பிளுக்கு தைரியமா எழுதுங்க. ரிசல்ட் சூப்பர், நல்ல ரிசல்ட், அற்புதமான ரிசல்ட். அரசாங்க வேலைக்கு சொல்றாங்க, யார் லக்கணத்தோட சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் எழுதுங்க, மத்தவங்க யாருமே எழுத வேண்டாம்.
எழுதிங்கன்னா அரசாங்க வேலை மூலம் நிறைய அனுகூலம் வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் வரும். திடீர் லாட்ரி யோகம் அடிக்கும். இப்போ ஒண்ணும் இல்லை, ஜாதகத்துல யாருக்காச்சும் உங்க பிறப்பு ஜாதகம் எடுத்து பாருங்க, லாட்ரி யோகம் இருக்கான்னா கண்டிப்பா அந்த தசாபத்தி இருந்தா இப்ப லாட்ரி யோகத்தை எடுத்துங்க. வெளிநாட்டுல உள்ளவங்க அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை வந்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். சொந்தமா தொழில் பண்ணணும்னா இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில்ல பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும் உங்களுக்கு. புகழ், அந்தஸ்து, கௌரவம், தொழில்ல ஒரு லாபம், இது எல்லாமே எப்ப கிடைக்குன்னா உங்களுக்கு 15ஆம் தேதி மாசம், ஆனி மாசம் 15ஆம் தேதிக்கு வரும். பர்ஃபெக்டா வேலை செய்யும். அது ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தாதான், இல்லைன்னா இல்லை. தொழிலுக்கு உத்தியோகத்துக்கு அதே மாதிரி வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கணும்னா வேலை கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம், வேலை மாறலாம். அதுக்கான நேரம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். பார்த்து வேலை உத்தியோகத்துல தடை நீங்கும், நல்ல வெற்றிகள் கிடைக்கும், லாப வருமானம் நல்லா இருக்கும். Commission agency, real estate business, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். பார்த்துங்க. ஒன்றும் இல்லை, இப்போ நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலையோ, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலையோ, ஷேர் மார்க்கெட்டிங்கோ, கமிஷன் ஏஜென்சியோ, இல்லை ரியல் எஸ்டேட் பிசினஸோ எல்லாமே சூப்பராக இருக்கும். மெயினாக மருத்துவத்துறையோ இதெல்லாம் பாருங்க, பட்டை கலப்புவாங்க. நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும் பார்த்து. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அதுல முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு பயங்கரமான திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. உங்களுக்குள்ள ஒரு ஞானம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஞானத்தை வெளில கொண்டாங்க. நீ பெரிய ஆள். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, மெயினா பாருங்க சுப செலவு சுபகாரியம் பண்றது எல்லாமே பாத்துக்கலாம். எப்படிப்பட்ட அம்மா அப்பாவுடைய சொத்து கிடைச்சாலும் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப எப்படிப்பட்ட சொத்து வில்லங்க பிரச்சனை இருந்தாலும் இப்ப உங்களுக்கு சாதகமா வரும். இப்ப ஏதோ இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ வாங்கியிருப்பீங்க, ஆல்ரெடி வாங்க போறீங்க, இதுக்கான நேரம் உங்களுக்கு நெருங்கிருச்சு, பாத்துக்குங்க. பர்ஃபெக்டா சுப செலவா பண்ணி நிம்மதியான ஒரு தருணத்தை பார்ப்பீங்க மகனத்துல பிறந்தவங்க. அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க லைஃப்ல எது வந்தாலும் சரி கலங்காதீங்க, இனிமே கலங்க மாட்டீங்க. நல்ல விஷயம் நடக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். வீடு, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாருங்க இந்த பூரணத்துல பிறந்தவங்க. ஏன்னா நீங்க எதுலையுமே நாகரிகமான குணம் உங்கள்ட்ட இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரத்துல பிறந்தவங்க இனிமே லைஃப்ல பாருங்க நிறைய ஒரு மாற்றம் ஒரு உத்திரத்துல பிறந்தவங்க. ஏன்னா தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதி நேர்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் போறது, தொழில ஒரு மாற்றம் மூலமாகக்கூடிய அமைப்புலாம் சூப்பரா இருக்கு. எந்த விஷயம் இருந்தாலும் பயப்படாதீங்க. ஒரு லாபம் வருமானம் நல்லா இருக்கும். அரசியல் அரசாங்கம் நல்லா இருக்கும். அரசு மூலம் நிறைய வெற்றிகள் வரலாம். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் லாபமா வரும் பாருங்க. இந்த மாசம் மட்டும் உங்களுக்கு ஃபுல்லாவே வரக்கூடிய ஆனி மாத பலன் சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.